பாக்கியவான் என்று சொல்லி அநேக பாக்கியவான்களை நாம் பட்டியலிட முடியும். ஆனால் அதையும் விட மேலான ஒன்று வேதத்திலே நாம் காண முடியும். அது என்ன? பாக்கியவான் என்கிற பட்டியலில் நம்முடைய பெயர் இருக்கிறதோ இல்லையோ, அதை விட மேலாய் நமக்கென்று தேவன் ஒரு மிக மேன்மையான ஒன்றை வைத்திருக்கிறார். அதுதான் கிருபை பெற்றவன். மரியாளை பார்த்து தேவதூதன் சொன்னார், கிருபை பெற்றவளே வாழ்க. கிருபை பெற்றவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? கிருபை பெற்றவன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வான்? கிருபை பெற்றவன் என்று சொல்லும்போது யாரோ ஒருவர் இருவரை குறிப்பதல்ல, தெரிந்தெடுத்து சொல்லப்படுவதல்ல, ஒரு கூட்டத்தை சொல்லுவதல்ல, ஏதோ ஒரு சில மனிதர்களை மட்டும் சொல்லுவதல்ல. கிருபை பெற்றவன் என்று சொல்லும்போது இயேசு இந்த உலகத்திலே உதித்த நாள் முதல் இந்த நாள் வரை இருக்கிற அத்தனை பேருமே கிருபை பெற்றவர்கள். ஏனென்றால் இது கிருபையின் காலம். கிருபை என்றால் தகுதியில்லாத மனிதனுக்கு தேவனுடைய பெரிய அன்பு, பெரிய இரக்கம், அதுதான் கிருபை. கிருபை இயேசுவின் மூலம் இந்த உலகத்திற்கு உதித்தது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே முழுவதும் ஜனங்களால் புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு மறைமுகமாக இயேசு கிறிஸ்துவை தேவன் வெளிப்படுத்தினார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து முழுமையாக மறைமுகமாய் அல்ல, மாம்சத்தோடு தேவன் ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். யார் கிருபை பெற்றவன்? இயேசுவை மாம்சத்திலே காண்கிறவன் கிருபை பெற்றவன். இயேசுவை மாம்சத்திலே அறியக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் கிருபை பெற்றவன். அந்த இயேசு கிறிஸ்துவை கண்ட மனிதர்களுடைய சாட்சியை, இயேசு கிறிஸ்துவின் வாயின் வார்த்தையின் சாட்சியை, சரித்திர சாட்சியை கேட்கவும் விசுவாசிக்கவும் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலங்களில் உள்ள தேவ மனிதர்கள் யெகோவா தேவனை மட்டும் அறிந்தார்கள். ஆனால் கிருபை பெற்றவர்கள் யார் தெரியுமா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய உறவை அறிந்து கொண்டவர்கள். அப்படிப்பட்ட உறவை தியானிக்கும்படி, உணரும்படி, அனுபவிக்கும்படி தேவன் நமக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். யெகோவா தேவனை கடந்து நிற்கிறவர்களாய் அவர்கள் கண்டார்கள். ஆனால் கிருபை நம்மை யெகோவா தேவனை கடந்து நிற்கிறவராய் அல்ல, அவருடைய உறவுகளை நாம் அனுபவிக்க தியானிக்கத்தக்கதாய் தேவன் நம்மை தெரிந்தெடுத்து நம்மேல் கிருபை பொழிந்திருக்கிறார். நாம் கிருபை பெற்றவர்கள், நாம் உறவை பெற்றவர்கள், தெய்வீக உறவை அறியக்கூடிய அறிவை பெற்றவர்கள் மட்டுமல்ல, அனுபவத்தை பெற்றவர்கள். வசனம் ஒவ்வொன்றும் அறிவை கொடுக்கிறது மட்டுமல்ல, அனுபவத்தை கொடுக்கிறது. கிருபை பெற்றவர்களுக்கு அது அனுபவத்தை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட உறவை கிருபை நமக்கு வெளிப்படுத்துகிறது. உறவு தெரியுமா? தகப்பன், பிள்ளை, பரிசுத்த ஆவியானவர் உறவு. தெய்வீக உறவை அனுபவிக்கிறவன் தான் கிருபை பெற்றவன். தேவ உறவு அது மகா மேன்மையானது, அது வர்ணிக்க முடியாதது. அப்படிப்பட்ட உறவை பெற்றவன் தான் கிருபை பெற்றவன். மண்ணை எடுத்து தன் சாயலின்படியும் தன் ரூபத்தின்படியும் அதை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதி அந்த மனிதனை ஜீவ ஆத்துமாவாய் மாற்றினது போல ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரும் புது சிருஷ்டிப்பின் சிருஷ்டிகராக மாற தேவன் சொன்னார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நீ யாருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறையோ அவர்கள் புது சிருஷ்டியாய் இருக்கிறார்கள் என்று. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஒரு மனிதன் ஞானஸ்நானம் பெறவில்லை என்றால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கவில்லை, கிருபை பெற்றவனாக இருக்கவில்லை, தேவனுடைய இரக்கம் பெற்றவனாக அவன் இருக்க முடியாது. ஞானஸ்நானம் பெறாதவர்கள் புது சிருஷ்டியானவர்கள் அல்ல. ஞானஸ்நானம் தள்ளி போட்டுக் கொண்டு இருக்கிறவர்கள் தேவ திட்டத்துக்கு தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் எடுக்கும் போது அவன் புது சிருஷ்டியாய், கிருபை பெற்றவனாய், கிருபை பெற்றவளாய் அவன் மாறுகிறான். பழைய ஏற்பாட்டு ஆபிரகாமுக்கு இந்த வாய்ப்பு இல்லை, தாவீதுக்கு இந்த வாய்ப்பு இல்லை, தானியேலுக்கு இந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் எனக்கும் உங்களுக்கும் ஒரு புது சிருஷ்டியின் வாய்ப்பை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். மறுபிறப்பின் வாழ்க்கையை தேவன் தந்திருக்கிறார். இரண்டாம் ஆதாமாகிய இயேசுவின் சாயலை நமக்குள் பிழைக்க வைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலம், பரிசுத்த ஆவியானவரின் மூலம் நாம் திருத்துவ தேவனை அறிந்து புரிந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் கிருபையினாலே. மூன்றாவது காரியம், விசுவாசத்தின் மூலம் கிருபையினாலே ரட்சிப்பை பெற்றுக் கொண்டவர்கள் தான் கிருபை பெற்றவர்கள். இது நம்முடைய முயற்சியினால் அல்ல, நம்முடைய பிரயாசத்தினால் அல்ல. ரட்சிப்பு எப்படி வருகிறது? விசுவாசத்தின் மூலம் கிருபையினாலே வருகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தவர்கள் ரட்சிப்பை பெற்றார்களா? இல்லை. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டுமே இந்த ரட்சிப்பு உண்டு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. விசுவாசத்தின் மூலம் இந்த ஈவை தந்திருக்கிறார். இது ஒரு கிருபை, இது ஒரு பரிசு. தகுதியில்லாதவனுக்கு தேவன் கொடுக்கிற உன்னத பரிசு. இது பழைய ஏற்பாட்டு ஜனத்துக்கு கிடையாது. நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு இது கிடையாது. சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டவர்களுக்கு இது கிடையாது. உன்னை சட்டம் நடத்தக்கூடாது, கிருபை உன்னை நடத்த வேண்டும். உன்னை கிருபை நடத்தினா நீ பிழைப்ப, இல்ல சகாயம் இன்றி சடுதியில் நாசமாவாய். அதனாலதான் தேவ பிள்ளைகள், உங்களுக்கு அறிவு இருந்தாலும் உங்களுக்கு சட்டம் தெரிந்திருந்தாலும் சட்டத்தை நம்பிக்கொண்டிருக்க கூடாது, கிருபையை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். பரிசுத்தமாக பல முயற்சிகளை எடுக்கிறார்கள். நான் இனிமே பாவம் செய்ய மாட்டேன்னு தீர்மானம் எடுக்கிறாங்க. உங்களுடைய முயற்சியில் நீங்கள் நீதிமானாக மாற முடியாது. உங்களுடைய முயற்சியில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. மாறாக தேவனுடைய கிருபையினாலே நீங்கள் நீதிமானாய் மாற முடியும். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாய் உங்களை தேவன் நீதிமானாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான், கிரியையினால் அல்ல, விசுவாசத்தினாலே. அதாவது விசுவாசம் எப்படி வருகிறது? கிருபையினால் வருகிற அந்த விசுவாசம். அந்த விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறோம். கிருபை பெற்றவன் யார்? கிருபையின் காலத்தில் வாழ்கிறவன் யார்? பழைய ஏற்பாட்டு காலத்திலே பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய வேலையை நிறைவேற்றுவதற்காக அவ்வப்போது தெரிந்து கொள்ளப்பட்ட சில பாத்திரங்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்து நிழலிட்டு அவர்களை பயன்படுத்துவார். ஆனால் கிருபை பெற்ற காலத்தில் வாழ்கிற நானும் நீங்களும் பரிசுத்த ஆவியானவர் வந்து போகிறவர் அல்ல, நம்மிடத்தில் தங்கி விடுகிறவராயிருக்கிறார். நம்ம எந்த காலத்துல வாழ்றோம்? கிருபையின் காலத்துல வாழ்கிறோம். வந்து போகிறவர் அல்ல, நம்மிடத்தில் தங்கி விடுகிற கிருபை பெற்றவர்களாய் நாம் இருக்கிறோம். சிலருக்கு சில காலத்துல வெற்றி, சிலருக்கு சில காலத்துல பரிசுத்தம், சிலருக்கு சில காலத்துல உத்தமம். ஆனா கிருபையின் பெற்றவர்கள் எல்லா காலத்திலும் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பார். பரிசுத்தாவியானவருடைய வாசஸ்தலமாய், பரிசுத்தாவியானவருடைய வாழ்விடமாய் கிருபை பெற்றவன் இருக்கிறான். கிருபை பெற்றவன் யார்? என்றென்றைக்கும் பரிசுத்தாவியானவர் கூட இருக்கிறவராகவே இருப்பார். மலைகள் விலகலாம், எல்லா மலைகளும் விலகலாம், ஆனால் நம்மை விட்டு விலகாதவர் பரிசுத்தாவியானவர். கிருபை பெற்றவன் யார்? பரிசுத்தாவியானவர் அவன் கூட என்றென்றைக்கும் இருப்பார். பரிசுத்தாவியானவர் அவனுக்குள்ளே வாசம் பண்ணுவார், தன்னுடைய வாழ்விடமாய் மாற்றிக்கொள்வார். நீ வாழ்வை தேடி எங்கோ அலைகிறாய், ஆனால் உனக்குள் வாழ ஒருவர் துடிக்கிறார். அவர்தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. உனக்குள் வாழப்போகிறவர், உனக்குள் வாழ்கிறவர், உன்னை வாழ வைக்கிறவராயிருக்கிறார். நீ வாழ்வுக்காக அலைந்து திரிய தேவையில்லை. நீ கிருபை பெற்றவனாய் இருக்கிறதினாலே பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வாழ்கிறவராயிருக்கிறார். எனக்கு காசு இருக்கு, எனக்கு பேர் இருக்கு, புகழ் இருக்குது, என் ஜெபமெல்லாம் கேட்கப்படுது. அது மட்டுமல்ல, அது கூட கொடுக்கப்பட்டது. கிருபை பெற்றவன் யார்? பரிசுத்த ஆவியானவரை தனக்குள் வாழ வைக்கிறவன். பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள் வாழ நீங்கள் இடம் கொடுப்பீர்களா? அப்படி என்றால் கிருபையை சார்ந்திருங்கள். எல்லாம் உம்முடைய கிருபை. கிருபை பெற்றவன் யார்? கிருபை பெற்றவன் இயேசுவை அளவில்லாமல் அறிந்து கொள்ளுபவன். கிருபை பெற்றவனுக்கு யாரோ சொல்லித்தர தேவையில்லை, மற்றவன் ஞாபகப்படுத்தினால் மட்டும் போதும், அவனுக்கே தெரியும் கர்த்தர் யார் என்று. நான் சொல்லும் போதே ஆமா இது சரி, எனக்கு தெரியும் என்று சொல்றவங்க தான் ஆமேன் என்று சொல்லுகிறவர்கள். யாரோ உங்களுக்கு நாங்க சொல்லித்தர தேவையில்லை, உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஏற்கனவே உங்களுக்கு அவரை அறிவிக்கிறார், அறிவித்திருக்கிறார். நாங்கள் சொல்லுவது உங்களுக்கு இரண்டாம் விசை உங்களுக்கு ஞாபகப்படுத்த, உறுதிப்படுத்த, உங்களை இன்னும் அதிகமாய் பலப்படுத்த.
கர்த்தர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டிலே நியாயப்பிரமாணத்தை கை கொண்டவர்கள், நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்கள், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து ஒரு அடி பெறலாதவர்கள், அவர்களிடத்தில் கூட பரிசுத்த ஆவியானவருடைய வாசஸ்தலம் இல்லை. ஆனால் கிருபை பெற்ற என் மேலும் உங்கள் மேலும் பரலோக தேவனுடைய பரிசுத்த ஆவியானுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. கைகளால் கட்டப்படாத, கைகளால் இடிக்க முடியாத, கைகளால் எரிக்க முடியாத ஒரு வாசஸ்தலம் நமக்குள் இருக்கிறது. உங்கள் சரீரமானது பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு தாவீதுடைய சரீரத்தை தேவன் ஆலயமாய் மாற்றவில்லை. தானியேலுடைய சரீரத்தை தேவன் ஆலயமாய் மாற்றவில்லை. கிருபை பெற்ற என்னுடைய உங்களுடைய சரீரத்தை தேவன் ஆலயமாய் மாற்றி இருக்கிறார். நானும் நீங்களும் கிருபை பெற்றதினாலே நம்ம சரீரத்துக்குள்ளே தேவன் நம்முடைய சரீரத்தை ஆலயமாய் மாற்றி இருக்கிறார். தேவனுடைய ஆலயத்தில் பழுதொன்றும் இல்லை. தேவனுடைய ஆலயத்தில் ஜீவன் உண்டு. தேவனுடைய ஆலயத்தில் சுகம் உண்டு. தேவனுடைய ஆலயத்தில் காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு. தேவனுடைய ஆலயத்தில் பரலோக தேவனுடைய ஜீவன், கிறிஸ்துவின் ஜீவன் உண்டு. மரிக்கிற முந்தின செகண்ட் வரை நீங்க தேவனுடைய ஆலயம். உங்க ஆலயத்துக்குரிய மகிமையை தேவன் காப்பாற்றுவார். உங்க சரீரத்துக்குரிய மகிமையை காப்பாற்றுவார். உங்கள் முகத்தின் பொலிவை தேவன் காப்பாற்றுவார். உங்களுடைய இரத்தத்தின் ஓட்டத்தை தேவன் காப்பாற்றுவார். உங்களுடைய நரம்புகளின் தீவிரத்தை தேவன் காப்பாற்றுவார். ஏனென்றால் உங்கள் சரீரத்தை தேவன் தன்னுடைய ஆலயமாக்கி இருக்கிறார். ஆபிரகாமின் சரீரத்தை ஆலயமாக்கவில்லை, ஈசாக்கின் சரீரத்தை ஆலயமாக்கவில்லை. என்னுடைய உங்களுடைய சரீரத்தை என் தேவன் ஆலயமாக்கி என் சரீரத்துக்குள் உலாவுகிறார். கிருபையை சார்ந்திருங்க, அறிவை சாராதீங்க. அறிவு இருமாப்பை உண்டாக்கும். ஒழுக்கம் இருக்கட்டும், எடுப்போம் முயற்சி, பரிசுத்தமா இருப்போம், இன்னும் பரிசுத்தமாக இருக்க பிரயாசப்படுவோம். எல்லாம் எடுத்தாலும் கடைசியில சொல்லுங்க, எல்லாம் உங்க கிருபைதான்னு சொல்லுங்க. ஐந்தாவது காரியம், கிருபை பெற்றவன் யார்? கிருபை பெற்றவன் கிறிஸ்துவினுடைய சரீரம். பழைய ஏற்பாட்டு நீதிமான்கள், பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள் தேவனுடைய மக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், தேவனுடைய கூட்டம் அழைக்கப்பட்டாங்க. ஏன்னா நிறைய குழுக்கள் இருந்தது, ஒவ்வொரு கோத்திரங்கள் அங்கங்க இருந்தது. அன்னைக்கு இருந்த காலத்துல ஒரு குடும்பம், ஒரு கூட்டம், அந்த கூட்டம் கர்த்தருடைய கூட்டமாக அறியப்பட்டது, பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டமாக அறியப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு பின்னால இயேசு கிறிஸ்து ஒரு கூட்டத்தை தேவன், ஒரு கூட்டத்துக்குரிய தேவனாய் அவர் இருக்கவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ள அத்தனை பேரையும் தேவன் தன்னுடைய சரீரமாய் மாற்றினார். ஒரு ராஜா இருக்கிறார்னா அவருடைய கூட்டத்தை முதலாவது கவனிப்பாரா, தன் சரீரத்தை முதலாவது கவனிப்பார்? தன் சரீரத்தை முதலாவது கவனிப்பார். அதே மாதிரிதான் யூதர்கள் மற்றும் புறஜாதிகள் யாராயிருந்தாலும் அவர்கள் இயேசுவை இரட்சகராக அறிந்தால் அவர்களை தன்னுடைய சரீரமாய் இயேசு கிறிஸ்து மாற்றி அவர்களை சரீரமான சபைக்குள்ளே தேவன் கொண்டு வந்து விடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் கூடினது கூட்டம். தேவ ஜனங்களாய் நாம் கூடுவது தேவனுடைய சரீரம். இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவுல தெய்வீக கூடாரம் இருக்கும். அங்க ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவன் நுழைவான். முழு இஸ்ரவேல் ஜனங்கள் 20 லட்சம் கூட்டமும் கூடாரத்தை சுற்றி தேவனுடைய மகிமையை காண வரிசை வரிசையாய் ஒழுக்கம் கிரகமாய் நின்று காத்திருப்பார்கள். தேவ மகிமை வந்து இறங்கும். அது கூட்டம். ஆனா தேவன் கிருபை பெற்றவர்களை கூட்டத்தோட கூட்டமா சேர்க்கிறவர் அல்ல. கிருபை பெற்றவர்களை தன்னுடைய சரீரமாய் தேவன் சேர்க்கிறார். யார் கிருபை பெற்றவர்? நிறைய பேருக்கு சபையை பற்றிய ரகசியம் தெரியல. இயேசு கிறிஸ்துவுடைய சபை தேவனுடைய சரீரம். நீ தேவ சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் சரீரத்தோடு நீ இருக்கிறாய் என்கிறதற்கு இது அடையாளம். தேவ சபையோடு நீங்கள் கூடி வந்து ஆவியில நிரம்பி கிருபையை பெற்று நீ தேவனை ஆராதிக்கும் போது நீ தேவனுடைய சரீரத்தில் நீ இருக்கிற, கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறாய் என்கிறதை வெளிப்படுத்துகிறது, அறிவிக்கிறது. இதை விட பெரிய கிருபை இல்லை. நீ யாரா இருந்தாலும் எங்கிருந்தாலும் நீ தேவ சபையோடு தேவ பிள்ளைகளுடைய கூட்டத்தோடு நீ இணையும் போது நீ தேவனுடைய சரீரத்தில் நீ இருக்கிறாய். நீ அவருடைய சரீரம், நீ அவருடைய ஜனம் மட்டுமல்ல, அவருடைய கூட்டம் மட்டுமல்ல, அதையும் தாண்டி நீ அவருடைய சரீரம். அவருடைய சரீரம். என்னையும் உங்களையும் தேவன் அவருடைய சரீரமாய் மாற்றி இருக்கிறார். அவருடைய சரீரத்திலே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கிருபை பெற்றவன் யார்? இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற. பழைய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. கிருபை பெற்றவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் மேன்மையானது என்ன? இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினாலாகிய புது உடன்படிக்கையாயிருக்கிறது. கிருபை பெற்றவன் யார்? கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுகிறவன். கிருபை பெற்றவன் யார்? இயேசுவின் இரத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறவன். கிருபை பெற்றவன் யார்? இயேசு கிறிஸ்துவின் சரீரமானவன். கிருபை பெற்றவன் யார்? இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் பங்கு பெற்றவன். இந்த பாத்திரம் உங்களுக்காக ஊற்றப்படுகிற, சிந்தப்படுகிற அல்ல, ஊற்றப்படுகிற. இயேசு கிறிஸ்து தன் இரத்தத்தை நமக்குள்ளே ஊற்றினதுதான் அந்த கர்த்தருடைய பந்தி. இந்த கர்த்தருடைய பந்தி இயேசு ரத்தம் சிந்தினதற்கு பின்பு வந்ததா, முன்பு வந்ததா? இயேசு எப்பொழுது ரத்தம் சிந்தினார்? எப்பொழுது ரத்தம் நம்மேல் ஊற்றினார்? இயேசு கிறிஸ்து பாடுபடுவதற்கு முன்பாகவே ரெண்டு காரியம். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போறதற்கு முன்பாக அவர் திராட்சை ரசத்தை எடுத்து, இதை வாங்கி பானம் பண்ணுங்கள், இது உங்களுக்காக ஊற்றப்படுகிற என்னுடைய இரத்தமாயிருக்கிறதுன்னு சொன்னார். எப்போ? தான் சரீரத்திலிருந்து ரத்தம் வெளி வர்றதுக்கு முன்னாடி. நீங்க திராட்சை ரசத்தை பருகும் போது மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் தேவனுடைய அன்பை நினைக்கும் போதெல்லாம் பரலோக தேவன் அவருடைய இரத்தத்தை நம்மேல் ஊற்றுகிறார். யார் கிருபை பெற்றவன்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை ஒவ்வொரு நாளும் ஊற்ற பெற்றவன். பாத்திரத்துல தண்ணீரை ஊற்றுகிறது போல இயேசு தன்னுடைய இரத்தத்தை கிருபை பெற்றவன் மேல் ஊற்றுகிறார். 4 காசு கிடைச்ச உடனே நான் கிருபை பெற்றவன். கர்த்தருடைய அன்பை ருசிக்கிற ஒவ்வொரு நேரமும் நான் கிருபை பெற்றவன், என் இயேசு என் மேல் அவருடைய இரத்தத்தை ஊற்றுகிறார். யார் கிருபை பெற்றவன்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஊற்ற பெற்றவன். கிருபை பெற்றவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை பெற்றவன். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் யாருக்கு இது கிடையாது. பழைய ஏற்பாட்டுல எத்தனையோ கோடி மக்கள் இருந்தாங்க. ஆதாம்ல இருந்து 4000 வருஷ சம்பவம் பழைய ஏற்பாடு. கடந்த 2000 வருஷ சம்பவத்துல ஒரு 100-150 வருஷ சம்பவம் மட்டும்தான் புதிய ஏற்பாட்டுல இருக்குது. கொஞ்சமா இருந்தாலும் கிருபை கொஞ்சமா இருந்தாலும் மிக மேன்மையானது. நீ சின்னவனாய் இருந்தாலும் கிருபை பெற்றவனாய் நீ இருந்தால் மிக மேன்மையானவன். உன் கையில சில காசுகள் இருந்தாலும் கிருபை பெற்றவனாய் இருந்தால் நீ மிக மிக பெரியவன். உன்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லத்தக்கதாய் தேவன் உன்மேல் கிருபை வைத்திருக்கிறார். கிருபை பெற்றவனே, கிருபை பெற்றவளே, வாழ்க. ஏழாவது காரியம், கிருபை பெற்றவன் யார்? பிரமாண பலிகள் பாவத்தை தற்காலிகமாக மூடினது. பலிகள் பாவத்தை தற்காலிகமாக மூடினது. தாவீது பாவம் செய்தான், தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு பலியிட்டு பாவத்திலிருந்து அவன் விடுதலை பெறல, மூடப்பட்டது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பலிகள் பாவத்தை மூட மட்டும் தான் செய்தது. ஆனால் கிருபை என்ன செய்தது பாருங்க. கிருபை இயேசுவின் இரத்தத்தின் மூலம் முழுமையான மன்னிப்பை வழங்குகிறது. முழுமையான மன்னிப்பை பெற்றவன் தான் கிருபை பெற்றவன். நம்முடைய முயற்சிகள் நம்மை பரிசுத்தமாக்காது. நம்முடைய தான தர்மம் நம்மை பரிசுத்தமாக்காது. புண்ணிய யாத்திரை நம்மை பரிசுத்தமாக்காது. கிருபை நம்மை பரிசுத்தமாக்குகிறது. இயேசுவின் கிருபை உன் பாவத்தை நினைப்பது இல்லை. உன்னை ஒரு பாவியாய் ஆண்டவர் பார்ப்பது இல்லை. உன்னை பரிசுத்தவானாய் பார்க்கிறார். உன்னை அவருடைய சொந்த சந்ததியாய் பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவின் கிருபை உன்னை பிள்ளையாய் மாற்றி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் கிருபை உன் பாவத்தை மன்னித்து மாற்றுகிறது. உன்னுடைய முயற்சியை வைத்து அல்ல, தேவன் தம்முடைய கிருபையின்படி உன்னை பரிசுத்தவானாய் மாற்றுவார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய முயற்சிகளை அல்ல, அவருடைய கிருபையின்படி உங்களை பரிசுத்தவானாக்குவார். உங்களால முடியாது, ஆனா இயேசு உங்க மேல வச்ச கிருபையினால நீங்க நீதிமானாய் மாறுவீர்கள், நீங்கள் பரிசுத்தவானாய் மாறுவீர்கள், நீங்கள் உத்தமனாய் மாறுவீர்கள். கிருபை பெற்றவனுக்குள் இருக்கிற ரகசியம் என்ன? உடன் சுதந்திரவாளியாக்குகிறார். ஒண்ணு. ரெண்டாவது, சரீரத்துக்குள்ளானவர்களுமாய், இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்கு உள்ளானவர்களாய் தேவன் நம்மை மாற்றுகிறார். மூன்றாவது, வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளாக்குகிறார். வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளாய் மாற்றுகிறார். எப்படி? சுவிசேஷத்தினாலே. கிருபை பெற்றவன் யார் தெரியுமா? கிருபை பெற்றவன் சுவிசேஷகன். கிருபை பெற்றவன் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவன். கிருபை பெற்றவன் நற்செய்தியை அறிவிக்கிறவன். நான் கிருபை பெற்றவன், நான் சுகமா இருக்கிறேன், எனக்கு ஒரு குறை இல்லைன்னு சொல்லிட்டு சுவிசேஷம் அறிவிக்காதவன் கிருபை பெற்றவன் அல்ல. கிருபையின் அச்சாணி என்ன தெரியுமா? கிருபையின் ஊற்று என்ன தெரியுமா? சுவிசேஷம். சுவிசேஷம், நற்செய்தி. அவனுக்கு இயேசுவை தெரிகிறதோ இல்லையோ, உன் மூலம் நற்செய்தியை தெரியணும் அவனுக்கு. அந்த நற்செய்திக்குள்ள இயேசு இருக்கிறார். அந்த நற்செய்திக்குள்ள இயேசுவின் வல்லமை இருக்குது. அந்த நற்செய்திக்குள்ள இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் இருக்கிறது. அந்த நற்செய்திக்குள்ள நித்திய நம்பிக்கை இருக்கிறது. அந்த நற்செய்திக்குள்ள கிருபை இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே, நியாயப்பிரமாண காலத்திலே சுவிசேஷம் இல்லை. கிருபையின் காலத்திலே சுவிசேஷம் உண்டு. கிருபை பெற்றவர்கள் சுவிசேஷத்துக்கு சாட்சிகளாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். கிருபை பெற்றவன் சுவிசேஷகன். கிருபை பெற்றவன் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவன். கிருபை பெற்றவன் மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறவன். கிருபை பெற்றவன் ஆயிரம் ஆயிரமான ஜனத்தை காப்பாற்றுகிற தூதன். சுவிசேஷம் கிருபையின் அச்சாணி. சுவிசேஷம் கிருபையின் காலத்தின் அச்சாணி. இயேசு கிறிஸ்து நற்செய்தியை அறிவிக்க பிதாவின் வலது பார்சத்தில் இருந்து இறங்கி வந்தார். அடிமையின் ரூபம் எடுத்தார். மனுஷ சாயலானார். எனக்காகவும் உங்களுக்காகவும் கல்வாரி சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். இயேசு தாழ்த்தினதினால் நமக்கு உயர்ந்தது கிருபை. அல்லேலூயா. அவர் எவ்வளவாய் அவரை தாழ்த்தினாரோ அவ்வளவாய் கிருபை நமக்காக உயர்ந்த ஸ்தானங்கள்ல கொண்டு போகுது. உன்னதங்கள் வரை நம்மை உயர்த்துகிறது. உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார பண்ணக்கூடிய உயர்வை இந்த கிருபை தருகிறது. கிருபை பெற்றவனே வாழ்க. எல்லாம் அவருடைய கிருபைதான். கிருபை பெருமை பாராட்ட கொடுக்கப்படவில்லை. கிருபை நம்மை தாழ்த்த கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த கிருபையை பெற்றுக்கொள்ள நம்ம எல்லளவும் தகுதி கிடையாது. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கிருபைக்கு பங்காளிகளாய், பாக்கியவான்களாய், உரிமைக்காரர்களாய், சுதந்திரவாளிகளாய் தேவன் நம்மை மாற்றி.